நேர்களே, அமெரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் pakistan, India, சீனா, ரஷ்யா இப்படி உலகம் முழுவதும் ஒரு போரின சூழல் காணப்படுகின்றது. இந்த போர்க்காலத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் போரை தாண்டி ஆப்கானிஸ்தானுக்கும் தெஹ்ரீக்கே தாலிபான்களுக்கும் இடையான அந்த போரின் பின்னணி காரணங்கள் என்ன? ஆப்கானிஸ்தான் என்றால் நாம் ஏற்கனவே சொன்னோம், தலிஃப் என்று பெயர். தலிஃப் என்றால் the students, அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் ஆப்கானிஸ்தான். முல்லா முகம்மது, முல்லா உமர் இவர் குவெட்டா என்கின்ற pakistan நகரில் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்ததால் இஸ்லாமிய கல்வியை கற்க அங்கு சென்றார். கல்வி கற்று அதற்கு பின்பு தொடர்ந்து அங்கள் இமாமாக பணியாற்றி கொண்டிருந்த முல்லா உமரால் தொடர முடியாமல் மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்கு வந்து அதற்கு பின்பு அவரால் மிக நுணுக்கமான ஒரு போராளி என்று சொல்லப்படுகிறது. அவருடைய குறிபார்க்கிற இலக்கும் அவரது தைரியமும் யாருக்கும் இல்லை. அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம்தான் தலிஃபுகள். இன்றைக்கு பதினெட்டு வருஷ போரில் அமெரிக்காவை, நேட்டோ நாடுகளை விரல்விட்டு கண்ணிலே ஆட்டி அவர்கள் இன்றைக்கு பாகிஸ்தானோடு கடும் மல்லுக்கு நின்று ஒரு சமாதானமும் இன்றைக்கு கத்தரின் வாயிலாக ஏற்படுத்தப்பட்டது. என்ன நடக்குது பார்ப்போம். பாகிஸ்தானுடைய ஷஃபாசினுடைய ஆட்சி கடுமையான தாக்குதலை இரண்டு பேரும் நடத்தினார்கள், ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும். அதற்கு காரணம் தெஹ்ரீக்கே தாலிபான் என்கின்ற ஒரு அமைப்பு பாகிஸ்தானில் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு கடும் போக்குவாத பண்டமெண்டல் கோர் இஸ்லாமிஸ்ட். இதை கவாரிஜ் என்று அழைக்கிறார்கள். கவாரிஜ் என்றால் என்னவென்றால், இவர்கள் சிறிய குற்றத்திற்காகவும் கைகள், கால்கள், கண்கள், காது மடல் எல்லாவற்றையும் வெட்டக்கூடியவர்கள். அவ்வளவு ஒரு கடும் போக்குவாதிகள். பல இஸ்லாமிய அறிஞர்கள் இவர்களின் போக்கை கண்டிக்கிறார்கள். I S என்ற அமைப்பை விட ஒரு படி மேல் என்று சொல்லலாம். இவர்களுக்கு ஆப்கன் ஆதரவு கொடுக்கிறது என்று பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு. ஆப்கன் முழுமையாக மறுக்கிறது. நாங்கள் எந்த காலத்திலும் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க விரும்பவில்லை என ஆப்கானிஸ்தான் மறுக்கிறது. இவர்களுக்கு ஏன் ஆதரவு கொடுக்க வேண்டும்?
இவர்கள் பாகிஸ்தானை ஒரு இஸ்லாமிய குடியரசாக, தலிபான் பாறை ஆப்கானிஸ்தான் எமிரேட்ஸ் ஆஃப் இஸ்லாம் கன்றிய மாதிரி மாற்றுவதற்கு முயற்சி எடுப்பதாக பரஸ்பரம் பாக்கா பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்ட்ரைக்கில் பலர் கொல்லப்பட்டார்கள், பலர் கொல்லப்பட்டு விட்டார்கள். இவர்கள் பதிலளித்தார்கள். அதில் ஆப்கானிஸ்தானுடைய தாக்குதலில் ஏராளமான இராணுவ வீரர்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள். ரெண்டு தரப்பிலும் சேர்த்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆப்கானிஸ்தானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தாக்கி இந்த நிலையில இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியாவுக்கு வந்தோன்னா pakistan சொல்றாங்க, இப்பொழுது உறுதியாயிருக்கிறது, இந்தியாதான் இதற்கு துவம்சம் செய்கிறார்கள், இந்தியாதான் இந்த அநியாயத்தை தூண்டி விடுகிறார்கள் என்று பொத்தம் பொதுவில் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். ஆப்கானிஸ்தானுடைய அமீர் கான் முத்தாக்கி இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் உண்டான ராஜ்ய ரீதியான தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆறு நாட்களுக்கு மேல் ஒரு வெளியுறவு அமைச்சர் இந்தியாவில் தங்கியிருக்கிறார் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்தியர்களுக்கும் ஆப்கானியர்களுக்கான உறவுகள் எப்படிப்பட்ட உறவு. அவர் இங்கே சர்வ சாதாரணமாக தெரிந்தார். பொதுவாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் ஆப்கானிஸ்தானுடைய அகீதா என்று சொல்வார்கள். அவருடைய கொள்கை, அவர்களுடைய சித்தாந்தம் எதுவென்றால், அவர்களுடைய அந்த கோட்பாட்டு சித்தாந்தம் தேவபந்த் என்று சொல்லப்படுகிற மதரசா, அது எங்க இருக்கிறது? உத்தரப்பிரதேசத்தில். அங்குதான் ஆப்கனில் இருக்கிற தலிபான்கள் அனைவரும் கல்வி கற்றார்கள். இவர் அங்கே செல்கிறார் தேவபந்துக்கு. இது யாருடைய ஆட்சி நடக்கிறது? இந்துத்துவாவினுடைய ஆர் எஸ் எஸ் ஆட்சியில ஒரு தீவிரவாத நாட்டில் ஒரு தீவிரவாதி, அப்படித்தான் சொல்ல வேண்டும். காலம் மாறி போய்விட்டது. சினிமாக்களிலும் கூட காட்டுவார்கள், தலிபான்கள் என்றால் பெரிய தீவிரவாதி, அப்பா தலப்பா கட்டி தாடி வச்சு. சின்ன குழந்தைகளும் கூட நீங்க இந்தியாவில் கேட்டு பாருங்க, தீவிரவாதின்னா இந்த படத்தை தான் காட்டுவான். அந்த அளவிற்கு இந்த figure, the portrait figure has been embedded each and every people. எல்லா மக்கள் உள்ளத்திலும் ஒரு தீவிரவாதின்னா அவன் தாடி வச்சிருப்பான், மீசையை மலிச்சிருப்பான், தலப்பா கட்டியிருப்பான். இப்படிதான் காட்டாங்க நம்ம தமிழ் சினிமாவிலையும். பாய் என்றாலே ஒரு தீவிரவாதியாக மாறி போயிட்டான். இப்ப இந்த தீவிரவாதிகளின் தீவிரவாதியான உலகம் முழுவதும் அமெரிக்காவால் நேட்டோ நாடுகளால் அடையாளப்படுத்தப்பட்ட தலிபான் தீவிரவாதம் இந்தியா அரசின் வரவேற்புக்கு உரித்தாகி இந்தியாவிற்கு வந்து அரச விருந்தினராக தங்கி தேவபந்து மதரசாவுக்கு சென்று அங்குள்ள இமாம்களை சந்தித்து உணவு அருந்தி அவர் இங்கே தனது சொந்த வீட்டை போல் இருக்கிறார். இந்தியா எனக்கு அவ்வளவு சிறந்த நாடு என்கின்றார்கள்.
இது காலம் மாற்றத்தின் ஒரு ஓட்டத்தின் விளைவு என்றுதான் நாம் அதை பார்க்கணும். pakistan உக்கு கடுமையான நெருக்கடி ஆகிறது. இந்தியாவிலிருந்து தான் அமீர் கான் முத்தாக்கி இங்கே வந்திருக்கிற நேரத்தில் தான் இந்த போர் அங்கே தொடர்கிறது. அமீர் கான் முத்தாக்கி புறப்படுவதற்கு முன்பு அவருடைய தலிபான் தலைவர் அசகுந்தா அவர்களை சந்திக்கின்றார். அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியாவோடு நட்புறவோடு அவர் என்னெல்லாம் நடத்த வேண்டும், இந்திய வணிகர்களோடு அவர்கள் சந்திக்கிறார்கள், கலாச்சார பாரம்பிக்க உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என வடிவமைக்கிறார்கள். இந்தியா அங்கே மறுகட்டமைப்பு செய்கிற பணிகளுக்கு பல பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தங்களுக்கு ஒரு தேசம் உருவாக வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், கடந்த காலத்தில் நாற்பது ஆண்டுகளை போன்று இன்று உலகம் இல்லை. சில வினாடிகளில் உலகம் ஒரு கண்டத்திலிருந்து மறு கண்டத்தை எல்லா விதத்திலும் அடைந்து விட முடியும். அமீர் கான் முத்தாக்கி இந்தியாவிலிருந்து மண்ணிலிருந்து ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்தார். எந்த காலத்திலும் இந்தியாவிலிருந்து ஒரு பயங்கரவாதத்தை எமது மண்ணில் நாங்கள் அனுமதிக்க, we won't accept any terrorism organisation. இந்தியாவுடைய எதிரான ஒரு ஒரு என்ன செய்யறது, ஹொலிஸ்டிக் ஹாஸ்டிலிட்டி, விரோதமான எதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு pakistan உக்கு ஒரு செக் வைக்கிறார். ஆனா அதுக்குள்ள இருக்கு. இந்தியா சொன்னாங்க, எங்களுக்கும் அந்த நாட்டுக்குள்ள பிரச்சனை இல்லை, அவங்க எங்க நாட்டுக்கு வர்றாங்க, எங்க நாட்டோடு சந்திக்கிறாங்க, இது கந்தஹாருடைய அந்த காலத்திலே உள்ள உறவு என்று இந்திய ஹிந்துத்துவ தேசியவாதம் பேசும் பிரதமர் மோடியும் அவரது பாரிய சகாக்களும் உலகத்தில் ஒரு பெரும் தீவிரவாத நாடாக அனுமதிக்கப்பட்ட கால ஓட்டத்தில் மாறிப்போன தலிபான்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இங்கே கொடுக்கப்படுகிறது. காரணம், இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். காரணம், அமெரிக்கா இந்தியாவை அழுத்த பார்க்கிறார்கள். ஐம்பது சதவீதமான வரிகளை போட்டு அமெரிக்கா இந்தியாவை அழுத்துகிறது. ஆனால் அவர்களோ நூத்தி எண்பது சதவீதம் போட்டாலும் சைனா விட்டு கொடுப்பதாக இல்லை. சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் முரண் என்ன? கனிமங்களில அந்த மைன்ஸ்ல உலகில் எங்கும் கிடைக்காத அந்த கனிமங்களை, அது அட்டோமிக் எனர்ஜியாக இருந்தாலும் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி எதுவுக்கு தேவைப்படும் அந்த கனிமங்களை நாங்கள் அமெரிக்காவுக்கு கொடுக்க மாட்டோம் என்று டினைட். இப்பொழுது அவர்கள் ஆஸ்திரேலியாவோடு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா தெற்காசிய பிராந்தத்தில் இன்றைக்கு அவர்களுக்கு இருக்கிற நெருக்கடி என்ன?
இந்தியா ஒரு வளர்ந்த நாடு, வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு மட்டுமல்ல, வளர்ந்து கொண்டு வளர்ந்து விட்ட நாடுதான். அதற்கு சமத்தின் மேல் ரஷ்யா, சீனா, இந்த மூன்று நாடுகளும் அமெரிக்காவின் எதிரிகளாக இருக்கிறார்கள். pakistan அமெரிக்காவுடைய டான் அங்கே வைக்கப்பட்டு எப்படி மத்திய கிழக்கில் ஒட்டுமொத்த அரபுகளுக்கும் எதிராக யூத நாடு இருப்பதை போன்று இவர்களுக்கு எதிராக அவர்கள் பாகிஸ்தானை தூண்டிவிடுகிறார்கள். இதுல உறவு எப்படின்னா, pakistan அமெரிக்காவோடும் நட்பு, சீனாவோடும் நட்பு. நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார்கள். நாற்பது பில்லியன் அளவிற்கு கடன் கொடுத்திருக்கிறான். ரோட் அண்ட் இனிஷியேட்டிவ் ப்ராசஸ், அந்த ப்ராஜெக்ட் ஆப்கானிலும் போய் கொண்டிருக்கிறது, சீனாவிலும் போகிறது. இந்தியாவை தவிர உலகத்துல எல்லா நாட்டிலையும் போகுது. இப்போ நாற்பதா இருபத்தையாயிரம் கோடி அளவிற்கு மைன்ஸ்ல ஆப்கானிஸ்தான்ல சீனா கால் பதித்திருக்கிறது. ஆப்கன் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கிறது. பாலைவனத்தை சோலைவனமாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆர்டிபிஷியல் ரிவரை உருவாக்கி இருக்கிறாங்க. எம்எஸ்சி செக்டோரியல் நடக்கிறது. அமெரிக்காவை அவர்கள் கூப்பிட்டிருக்கிறார்கள், உங்களுடைய அம்பாசிடர், அதாவது உங்களுடைய அமெரிக்கா கான்சுலேட்டை எங்க நாட்டில் ஓபன் பண்ணுங்க, எல்லோரும் எங்களை அங்கீகரிங்கள், நாங்கள் எந்த பயங்கரவாதத்தையும் செய்ய போவதில்லை, எங்களுடைய நோக்கம் நாட்டை சிறந்த முறையில் கொண்டு வருவது. அதுதான் உண்மையும் கூட. அமெரிக்காவுக்கு ஈகோ தடுக்கிறது, நேட்டோ நாடுகளுக்கும் ஈகோ தடுக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நஜீபுல்லாவுடைய மரத்தில் கட்டி தோற்கடிக்கப்பட்ட பின்பு தலிபான்கள் தொண்ணூத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒரு வரைக்கும் ஆட்சி செய்தார்கள். ஒசாமா பின்லேடனுடைய அந்த விவகாரத்தில் ட்வின் டவருக்கு அடிக்கப்பட்ட பிறகு பதினெட்டு ஆண்டுகளாக போரிட்டும் வெற்றி பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் சர்வதேச அளவில் ஆப்கன் பகாராம் என்கின்ற ஒரு தீவை கொடுத்தார், ஒரு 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 இடத்தை கொடுத்தார்கள். அது இவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது. சீனாவுடைய அணு உலைகளுக்கு சில மணி நேரத்தில் கலந்து விடலாம். அந்த இடத்தை எங்களுக்கு மறுபடியும் கேட்டா ஒரு இஞ்சி நிலத்தை கூட நான் கொடுக்க மாட்டேன்ட்டான். இப்பொழுது அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை? சோவியத்தோடு பிரச்சனை. உக்ரைன் போருக்கு இந்தியாவும் பிரேசிலும் சீனாவும் அதிகமான ஆயிலை கொள்முதல் செய்வதால் நிறுத்த வேண்டும் என்பது அமெரிக்காவுக்கு பிரச்சனை. புட்டினோடு முரண், மோடியோடு முரண், ஜி ஜின்பிங்கோடு முரண். இப்ப இந்த மூன்று பேரும் ஒரு கூட்டணியிலே கொஞ்சம் பரஸ்பரம் இருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்தியாவிற்கு தொந்தரவு கொடுப்பதற்கு அவர்கள் பாகிஸ்தானை பயன்படுத்துகிறார்கள். பாகிஸ்தானுடைய வறுமை நிலையை கணக்கில் கொண்டு ஐஎம்எஃப் ஓடு நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனாக கொடுக்கிறார்கள்.
ஆப்கானிஸ்தான் தனது உறவை இந்தியாவோடு பலப்படுத்த விரும்புகிறது. காரணம், இயற்கையான ஒரு கூட்டாளி. இந்தியா என்பது, இந்திய மக்கள் என்பது ஆப்கானிஸ்தான் கலாச்சாரத்தோடு ஒரு பின்னி பிணைந்த ஒரு கலாச்சாரம். ஏராளமான பேர் டெல்லியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் ஸ்பைஸ், அங்கு உள்ள விளையக்கூடிய ஏராளமான உணவுப் பொருட்களுக்கு இந்தியா பெரும் சந்தை. ஆகவே இந்தியா அங்கே பல கட்டமைப்புகளை செய்வதற்கு அடுத்த கட்ட முயற்சிகளை நீங்க அமீர் கான் முத்தாக்கியோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதுதான் பலர் கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். போராடுபவர்கள் அனைவரும் வந்து என்ன செய்வார்கள்? அவர்கள் அனைவருமே தீவிரவாதிகளாக ஆகிவிட முடியாது. இந்தியாவிலே இந்திய சுதந்திரத்துக்கு போராடியவர்கள் வெள்ளைக்காரர்களால் தீவிரவாதியாக அழைக்கப்பட்டார்கள். அப்படித்தான். ஆனால் பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கையை இந்திய மண்ணிலிருந்து விடுத்தார்கள். என்ன சொன்னார்கள் என்னால், அமீர் கான் முத்தாக்கி சொன்னார், தெரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் யார், எங்களுடைய வல்லமை என்ன, பதினெட்டு ஆண்டுகள் எங்களை எதிர்த்து போரிட்ட அமெரிக்காவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நேட்டோ நாடுகளுடைய பிரான்ஸ்ட கேளுங்க, இத்தாலிட்ட கேளுங்க, ஜெர்மன்கிட்ட கேளுங்க, பிரான்ஸ்ட கேளுங்க, இங்கிலாந்துகிட்ட கேளுங்க. கேட்டு நாங்க யார், நாங்க எப்படிப்பட்ட போர் செய்பவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என கடும் எச்சரிக்கையை இந்திய மண்ணிலிருந்து விடுத்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவுகள் பலப்படுத்துவது அமெரிக்காவுக்கு தலையடி, இந்தியா தன்னிச்சையாக வளர்வது அமெரிக்காவுக்கு தலையடி. சீனாவோடும் ரஷ்யாவோடும் அவர்களால் தொடர்நிலையில் உறவு வைக்க முடியாது. அதே நிலையில் இப்பொழுது இந்தியாவும் மாறி இருக்கிறது. இந்தியாவுக்கு காஷ்மீர் பிரச்சனைகளை தீவிரப்படுத்த அமெரிக்கா எண்ணுகின்றது. பல பொய்களை சொல்லி வருகிறார். இந்தியா நசுக்காக அதற்கு பதிலும் சொல்லி வருகிறது. அமெரிக்காவோடு என்னிடத்திலே பேசினார், இனி ரஷ்யாவோட ஆயில் வாங்க மாட்டேன்னு மோடி சொன்னார்னு சொன்னாங்க. இந்திய வெளிவிவகாரத்துறை அழகா சொன்னாங்க, எங்க நாட்டுக்கு எது தேவையோ நாங்க செய்வோம் அப்படின்னு கண்ணியத்தோடு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவுகள் அதிகமாக இனி வரும் காலங்களில் மலரப்போகிறது. இந்தியா தனது கான்சுலேட், அதாவது அம்பாசிடரை ஒருத்தரை நியமித்து தூதரகத்தை அங்கு திறக்க வேண்டும், எங்களை அங்கீகாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். உலகத்தில் ஒரே ஒரு நாடு மட்டும்தான் அவங்களை அங்கீகரிச்சிருக்கிறாங்க, ரஷ்யா. இனி மற்ற நாடுகளும் அங்கீகரிக்கலாம். அமெரிக்கா, நேட்டோ நாடுகள் மீண்டும் மீண்டும் இவர்களை தீவிரவாதிகள் என்றே சொல்லிக் கொண்டிருந்தால் இவர்கள் வளர்ச்சி தடுக்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். மீண்டும் இந்த மாதிரி ஒரு செய்திகளுடைய உள்ளான விவகாரத்தை கருப்பொருளாக உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். நன்றி.